RADIOCITY Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூழ் விற்கிற ஒரு பாட்டி, கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வந்து, தம்பி நீ தானே அந்த படத்தில் நடிச்சது? ஆமா அப்படின்னாப்புல. உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னாப்புல. சரி ஃபோன் கொடுங்கண்ணா. என்கிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் எதுல ஃபோட்டோ எடுப்பீங்கன்னா, உன் ஃபோனில் எடுத்து எனக்கு காமி அப்படின்னு சொன்னாங்க. எடுத்து ஒன்று நீ வச்சுக்கல டெலிட் பண்ணு. ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு என்னன்னா, எனக்கு காம்ப்ளிமெண்ட் எப்படி அக்செப்ட் பண்ணணும்னு தெரியாது. யாராவது நீ நல்லா நடிச்சதை சொன்னா நம்ம எப்படி அது இல்ல அது எப்படி ஃபேஸை வச்சுக்கணுன்றதே எனக்கு தெரியாது.
யாரும் கட் சொல்லல, அது அப்படியே போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு. I think 1.5 minute we were just like they were shooting me and I don't know, I started crying.
Short எடுத்து முடிச்சுட்டு பேக்கப் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருப்போம் வண்டியில. ஆட்டா அதை இப்படி இல்லை பண்ணிடுவோம். ஃபோன் பண்ணி நான் மன உளைச்சல் ஆனதோட விட மாட்டேன். டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி அதை சொல்லிடுவேன், தலைவர் ஏங்க ஏன் அவரு. என்னை பொறுத்த வரைக்கும் if I can deliver an experience to an audience, என்ன என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமா இல்லை நான் இந்த கதையின் மூலமா ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு கடத்த முடிஞ்சிருச்சுன்னா பெரிய வெற்றியா நினைக்கிறேன்.
ஒன்ஸ் அகேன் ஒரு சூப்பரான டீமோட, ஒரு சூப்பரான ஒரு க்ரூவோட LOVER திரைப்படம். ஸோ இது எல்லாரும் கேட்குற ஒரு நார்மலான ஒரு கொஸ்டின். முதல்ல travelling into this world of lover movie, அதை பற்றி ஏதாவது ஃபியூ ஷேர் பண்ணிக்கலாமா முதல்ல?
2018 முதல்ல நான் அந்த கதை கேட்டேன். டைரக்டர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து அதை வெவ்வேறு ரீசன்ஸ்னால எங்களால் அதை பண்ண முடியல. அது என்ன காரணத்தினாலோ. அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வேண்டாம் நீங்கள் வேற யாரோ ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ அவர் வந்து இல்லை, அவரும் ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் பிச் பண்ணி பிச் பண்ணி கொஞ்சம் எதுவும் நடக்காததுனால அவர் வெக்ஸாகி வேலைக்கு போயிட்டார். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் குட் நைட் பண்ணிட்டு இருக்கும்போது பாதியில் அவர் எங்கள் ப்ரொடியூசர், படம் பாதி ஷூட் போயிட்டு இருக்கு. அப்போ எங்கள் ப்ரொடியூசர் கேட்டார், ஏதாவது அடுத்து எதனா நம்ம கம்பெனியில் பண்ணலாமா, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, எதனா கதை கேட்டிங்களான்னா. இப்படி ஒரு கதை கேட்டேன், அவர் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருக்குன்னா அவரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் it started. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளைக்கு ஒரு கேரக்டர் ட்ரிவன் படம் பண்ணணுங்கிற மாதிரி ரொம்ப நாள் ஆசை. ஒரு கேரக்டர் அதோடைய ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்டிகுலர் ஸ்லைஸ் ஆஃப் ஒரு போர்ஷனும் அந்த கேரக்டரோட பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் எடுத்து அது டீட்டெயிலாக ஸ்டடி பண்ற மாதிரியான ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. அதுக்கு ரொம்ப ஆப்டான ஸ்கிரிப்ட் இது. ஸோ அதனால இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. அதனாலதான் அதுதான் இந்த படம்.
காத்திருந்து களத்தில் இறக்கி.
எஸ்.
சூப்பர் மாசு. அதே மாதிரி கௌரி மேம், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கும் travelling into the world of லவ்வர்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா?
என்னோட ஜேர்னி வந்து இவ்வளோ லாங்காக இல்லை. I joined the team last May, but எனக்கே தெரில டைம், அது படம் எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எப்போ முடிஞ்சிச்சுன்னு. It was like a breeze, but definitely the character was very, very challenging. Our director Prabhuram Vyas, he is a very detail oriented, detail driven director. So நம்ம நார்மலாக படிக்கும்போது, பார்க்கும்போது, நார்மலாக ரிஹர்சல்ஸ் பண்ணுறப்போ You won't know that much. அந்த டீட்டெயிலோட இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோ தெரியாது. ஆனா when it transfers on screen, அதோட மேஜிக்கே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நிறைய, அண்ட் எனக்கு தமிழ் அவ்வளோ நல்லா வராது. This is my theatrical debut in Tamil.
நல்லா வராதுன்னு நல்லாவே பேச.
இல்ல இல்ல, வரும். ஆனா அவ்வளோ நல்லா வராது. நீங்க பேசுற மாதிரி எனக்கு வராது. ஆனா நான் மேனேஜ்
நம்ம ஏதாவது டிஃப்ரெண்டா பேசணும்.
அதே மாதிரி.
இல்ல, நீங்க அப்படியே ஒரு ஃப்ளோல நல்லா பேசுறீங்கல்ல, எனக்கு அந்த ஃப்ளோ வராது. ஆனா அப்படியே நடு நடுவுல எங்கேயாவது பேச முடியும் என்னால. பட் மணியோட சப்போர்ட், வியாசோட சப்போர்ட் எனக்கு it was very very important and it was very helpful. ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த லாங்குவேஜ் வராது, இருக்கிற டைலாக்ஸோட மீனிங்கும் எனக்கு ஃபுல்லாக புரியாது. I read the script and I understood it and I loved it. But ஒரு சீன் நம்ம ஐ மீன் பண்ணும்போது we have to know everything so clear that you need to know all your dialogues so that you can concentrate on the act. So அதுக்கு இவங்க ரெண்டு பேர் எனக்கு like very very they help me a lot.
So இதுக்கப்புறம் போக போகிற இன்டர்வியூல எல்லாருமே இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்பாங்க, மாடர்ன் லவ் டு LOVER அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைப்பாங்க. பட் நான் அதை கேட்க போறது கிடையாது.
Okay, thank you.
அதனால எனக்கு வந்து மல்டிலிங்குவல் ஆஸ்பெக்ட்ல வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க ஆக்ட் பண்றீங்க இல்லையா?
ஆமா.
மல்டிலிங்குவல் அப்படின்ற போது ரெண்டு ஆடியன்ஸ் தரப்புலையும் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய லவ் கிடைக்கும் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட இருந்து, நிறைய பேர்ட்ட ரீச் ஆகும், ஸ்பாட்லைட் அதிகமா இருக்கும்.
ஆமா.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த விஷயங்கள், இந்த getting a good spotlight in both the industries அப்படின்றது எப்படி இருந்துச்சு?
This is a huge thing for me. ஏன்னா I'm a Telugu speaking girl. எனக்கு தெரியல இந்த படம் தெலுங்குல வரும்னு எனக்கு. I mean, none of us knew until like 2-3 weeks back. But we finished the film, we done with everything. Cut பண்ணா they saying it's releasing in Telugu. So I'm a Telugu speaking person. Obviously I have my own audience there and I speak the language. So எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சரியல் மூமெண்ட். ஏன்னா this is my first theatrical film and again the same film is releasing in Telugu as well. And love is a very common emotion. I think it is beyond gender, beyond languages, beyond everything. It's a very common emotion everybody has. So I think it'll reach a lot of people is what I feel. Yeah.
கண்டிப்பா உங்களுக்கும் தெலுங்கு ரிலீஸ்ல இது வந்து முதல் ரிலீஸ் ஆன சோலோவா?
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஜெய்பீம் ரிலீஸ் ஆயிருக்கு டப் பண்ணி, இதுவும் டப் பண்ணி தான். பட் என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு சோலோ ரிலீஸ். இப்போ நம்ம சோலோவா லீடா பண்ண படம் வந்து ரிலீஸ் ஆகுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் தான் டப் பண்றேன், அதனால அது இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
எந்த டேரக்டர் வேணாலும் MANIKANDAN அவர்கள்கிட்ட டேரக்டர் ரீச் பண்ணி ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸ்டோரியில வந்து MANIKANDAN வந்து எந்த கிரெடிட்டுமே எனக்கு வேணாம், இன்புட்ஸ் கொடுக்கறதுக்கு நான் ரெடின்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் கேட்டிருக்கிறேன்.
சரி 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 சரி.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிற ஒரு MANIKANDAN கிட்ட உங்களுக்கு அந்த ஸ்டோரிக்கான பிரைன் ஸ்டார்மிங் நடந்திருக்கும்ல. ஸோ இந்த பிரைன் ஸ்டார்மிங்ல உங்களோட இன்புட்ஸ், அவரோட விஷயங்கள், இது எப்படி நடந்துச்சு?
என்னன்னா பிரபுட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். நீங்க வந்து அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஆக்சசபிள். இப்போ நீங்க போயிட்டு தலைவா எனக்கு இது இப்படி இந்த மாதிரி பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும்னு தோணுச்சுனாக்கா அவர் யோசிப்பார், இல்லையே நான் இப்படி சொல்லி அப்பனா அப்ப அந்த சீன்ல அப்படி மாறுமே அப்படிம்பாரு. இல்ல அதுக்கு நம்ம வழியை சொன்னோம்னா ஓகே பண்ணிடலாம் அப்படிம்பாரு. இன்னொன்னு அவரை எக்ஸைட் பண்ற மாதிரியான எந்த விஷயத்தையும் அவர் வேணான்னு சொன்னதில்ல. அவ்வளோ ஸ்பேஸ் கொடுப்பாரு. நாங்க ரொம்ப ரைட் ஃப்ரம் the beginning நாங்க ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம்னா மாறுற இது இந்த படம் வந்து இன்செப்ஷன் ஸ்டேஜ்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்கிரிப்ட் என்னவா மாறி இப்போ எப்படி வந்திருக்குங்கிறது வரைக்கும் அதோட மெட்டமார்பிசிஸை ரொம்ப கூடவே இருந்து நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஸோ பிரபு நாங்க வெவ்வேறு இடங்கள்ல உட்காந்து இந்த கதையவே வெவ்வேறு டிராஃப்ட்ஸை பேசியிருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்குது. லைக் இது இந்த இப்போ உட்காந்து பேசும் இந்த சீன் எப்படி வந்துச்சு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பேசி அதை திருப்பி ரீகால் பண்ணி பேசும்போது அது பயங்கர சந்தோஷமா இருக்கு.
ஓகே. அடுத்தடுத்து வந்து நீங்க கிரியேட்டர்ஸோட இந்த மாதிரி நியூ ஃப்ரெஷ் கிரியேட்டர்ஸோட டிராவல் பண்ற ஒரு விஷயங்கள் PLAN பண்றீங்களா? இல்ல நீங்களுமே ஒரு கிரியேட்டர், நிறைய கதைகள்லாம் வந்து பண்ணியிருக்கிறீங்க, இனிமே பண்றதுக்கும் PLAN வச்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் மூணும் போது இல்ல நம்ம வந்து ஒரு ஹீரோவா படத்துல வந்து பொசிஷனா இருக்கிறோம். ஹீரோ ஆவதுன்ற ஒரு வேலை, ஹீரோ ஆக்டரா ஆகுறதுன்றது ஒரு விஷயம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம இல்ல கதையை சூஸ் பண்ணி நம்ம படங்களா பண்ணிட்டு இருக்கலாம், இப்படி ஒரு பேங்கா கிரியேட் பண்ணலாம்னு ஒண்ணு இருக்குதா? இல்ல வந்து டக்குன்னு கட் பண்ணி ரெண்டு படம் டைரக்ட் பண்ணலாம், ரைட் பண்ணலாம்?
எந்த ஐடியாவுமே இல்லை, எந்த ஐடியாவும் ஃப்ளோ தான். இப்போ வரைக்கும் லைஃப்ல நான் எதுவுமே PLAN பண்ணல. ஏன்னா PLAN பண்ணது எதுவுமே நடந்தது இல்லை. அதனால லைஃப் நம்மளுக்காக ஒன்று PLAN பண்ணுது, அதை நம்ம எதுக்கு PLAN பண்ணி?
ஆனா அப்படி அன்பிளான்டா நடந்தது 2022, 23 சம்பவங்கள் பத்தி தாங்கள் கூற விரும்புவது, ஏன்னா வந்து ஒரு ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து MANIKANDAN அவர்களை வந்து ரொம்ப பிடிக்க வச்சுது படங்கள். இப்போ ஒரு 1 hour இருக்குமா, 1 hour Jayam Ravi சாரை வந்து மீட் பண்ணிட்டு வந்தோம். அவர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ, அவரு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பேசிட்டு இருக்கும்போது, ஏன்ப்பா அப்படிலாம் இல்லப்பா, குட் நைட் படம் MANIKANDAN நல்லா பண்ணியிருந்தார், அவர் படம்லாம் ஓடலையா? ஸோ அந்த மாதிரி எல்லாரோட பார்வையிலையும் நீங்க வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு ஓவர்வெல்மிங்கான ரெஸ்பான்ஸ் ஷையா தான் இருக்கும், பட் இருந்தாலும் அது எப்படி இருக்குது?
இல்லை நிஜமாவே எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா எனக்கு காம்ப்ளிமெண்ட் எப்படி அக்செப்ட் பண்ணணும்னு தெரியாது. யாராவது நீ நல்லா நடிச்சிருக்க சொன்னா நம்ம எப்படி அது இல்லை அது எப்படி ஃபேஸை வச்சுக்கணுன்றதே எனக்கு தெரியாது.
மூஞ்சுக்கு முன்னாடி
நிறைய பேர் நான் தப்பாவே நினைச்சிருக்கேன், இவன் ஏன்னா ஓவர் ரூடா இருக்கிறான், இவன் என்ன இது கூட ஒரு சரியா ரியாக்ட் கூட பண்ண மாட்டேன். பட் என்னன்னா எனக்கு அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. எனக்கு இப்போ யாராவது காம்ப்ளிமெண்ட் பண்ணா அந்த காம்ப்ளிமெண்ட்டை எப்படி எடுத்துக்கணும், இல்லை என் முகம் ரொம்ப அஷ்டகுணங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அஷ்டகுணங்கியா போயிடும். அது வந்து என்கிட்ட இருக்க ப்ராப்ளம் தான். ஆனா அதெல்லாத்தையும் மீறி அந்த வார்த்தை இருக்குல்ல, அது எனக்கு சந்தோஷம் தருதான்னாக்கா 100% தரும். ஓகேங்களா? ஏன்னா அதுக்காக தான் வேலையும் செய்கிறோம். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க. பட் ஆனா லைக் என்னன்னா இதுக்கு வந்து இப்போ
நீங்க பட்டது ரிலேட்டபிளான கஷ்டம். எல்லாருக்குமே வந்து கஷ்டம்னு ஒண்ணு இருக்கும், ஒரு ஃபேஸ் இருக்கும். பட் இப்போ நீங்க இன்னைக்கு நம்ம டீ கடையில் அட்டி போட்டோம் மச்சான் அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு கண்டிப்பா கேட்கற ஒரு 4 பேர் ரிலேட் ஆகும். எனக்கும் ரிலேட் ஆகும். நம்ம நின்றுருக்கோம், இன்னைக்கு இருக்கிறோம், அங்க இருக்கிறோம்ன்றது. ஆப்வியஸ்லி அதுதான் உங்க சக்சஸ்.
அதான் சொல்றேன். எல்லாரும் அந்த ஒர்க்கை வந்து அதுக்குள்ள முடிச்சிடும். நம்ம இன்னும் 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 ஒர்க் பண்ணலாம். டைமிங்கோ இதுவையோ எதையுமே பார்க்காம வேலை செய்யறதுக்கான காரணம், யாராவது ஒரு 2 பேர் நீங்க தானே அந்த படத்துல நடிச்சீங்க, ஆமாங்க, ரொம்ப சூப்பரா பண்ணீங்க, கை குலுக்கிட்டாங்கன்னா அப்பாடா அது எல்லாமே மறந்துடுது இல்லையா இல்லையா? அதனால பயங்கர ஹாப்பி.
நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்திருக்கும் இண்டஸ்ட்ரியிலேருந்து. உங்களை படம் பார்த்துருக்கோம், உங்களுக்கு மாடர்ன் லவ் பார்த்துருக்கலாம், மற்ற படங்கள் வந்து பார்த்துருக்கலாம், இல்லை இதுலேயே செட்டில் ஸ்பாட்டில் மானிட்டர் பார்த்து ஏதாவது ஒரு செம்மையான ஒரு காம்ப்ளிமெண்ட் டக்குன்னு மைண்டில் இருக்க காம்ப்ளிமெண்ட் யாராவது சொன்னது, பிரபலங்கள் சொன்னதாக இருக்கலாம்,
காம்ப்ளிமெண்டான்னு தெரியல, இந்த அதான் சொல்றேன்.
அப்ரிசியேஷன்.
ஒரு நான் ரோட் சைட்ல கூழ் இருக்குல்ல, கூழ் விற்கிற ஒரு பாட்டி, ஒரு கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வந்து தம்பி நீ தானே அந்த படத்துல நடிச்சது, ஆமா அப்படின்னாப்புல, உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னாப்புல. சரி ஃபோன் கொடுங்கண்ணா, என்கிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் எதுல ஃபோட்டோ எடுப்பீங்கன்னா, உன் ஃபோனில் எடுத்து எனக்கு காமி அப்படின்னு சொன்னாங்க. எடுத்து ஒன்று நீ வச்சுக்கல டெலிட் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அவங்க வந்து நானும் அவங்களும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவை பார்க்கணும் அவங்கள்ட்ட, அவங்களுக்கு ஃபோன் இல்லை. ஸோ அது வந்து எனக்கு பயங்கர
அந்த ஃபோட்டோ உங்களுக்கு மறுபடியும் தேவையும் படலை, ஃபோட்டோ பார்க்கணும்.
அவ்வளோதான், அவங்களுக்கு அது தேவைப்படல. நீயே நானும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தாங்க, ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கொடுத்துட்டாங்க.
சூப்பர், உங்க பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சி மிகப்பெரிய அவார்டு.
யா யா அது எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்.
உங்களுக்கும் அதே மாதிரி எனி காம்ப்ளிமெண்ட் ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க சொல்லியிருக்கலாம், உங்களோட ஃப்ரேம்ல பார்த்துட்டு இப்படி செம்மையா பண்றீங்க, சூப்பரா பண்றீங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல?
எனக்கு, I mean, in Tamil I did Modern Love Chennai. அதில் வந்து we had one shot. It was actually supposed to be a 10-second shot. Road நடுவில் நான் உட்காந்து I have to just be in a very lost zone and things will be keep happening in the background. அது அப்படியே யாரும் கட் சொல்லலை, அது அப்படியே போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு I think 1.5 minute we were just like they were shooting me and I don't know, I started crying. And if you see Modern Love, first shot வந்து my face will be there up close and ஒரு கண்ணில் வந்து you will get one, I'll get one tear. I don't know, I was just staring blankly and I don't know, felt some rush. One tear came. Rajamurugan sir அப்படியே அது வந்ததுக்கு அப்புறம் கட் சொல்லி செம்ம இருந்துச்சு கௌரி, I didn't expect this, we thought we will take something else, but அது நம்ம we didn't even expect we'll get that because that was not what we were looking for. We just thought she will sit on the road like this and she'll be zoned out, but we got that. So that is there in the movie. That is my first shot in the
Always unplanned magics நிறைய தேவை நமக்கு.
yeah. And road மேல கூட <laughs> it's so funny. You're Jigarthadanga, no? You're Jigarthadanga, no? I'm like, yeah, I'm Jigarthadanga.
ஏங்க அது கரெக்டா சொல்லிட்டு ஜிங்கரத ஷான் ரோல்டன் நான் வந்து அந்த ஜிங்கரதங்க யாருமே கரெக்டா சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய இதா வச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
Yeah, I was like, yes, I am Jigarthadanga.
நீங்க சரி ஓகே. அதே மாதிரி வந்து அந்த செல்ஃப் லவ்னு இருக்கும், உங்ககிட்ட இருந்து கேட்கலாம் மறுபடியும் ரெண்டு பேருக்குமான கொஸ்டின் அது. ஃப்ரேம் பார்க்கும்போது, மானிட்டர் பார்க்கும்போது வாவ் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும் நம்மள பார்க்கும்போது.
I am very Critical about my this thing.
அது இருக்கும், டெஃபினட்டா இருக்கும், இல்லைன்னே சொல்லல இது.
ஆமா.
பட் பரவாயில்ல,
I think for any actor, I don't think they'll be happy with what they do. What they do.
That is obvious தலைவா.
எனக்கெல்லாம் நான்
பட்
Yeah, because
இல்ல தலைவரே, நான் ஒரு not even one shot.
JAIBHIM அடி பொல பொல பொளந்துட்டு அது கூட
நான் இப்போ நான் சொல்றேன், JAIBHIM நான் இப்போ பார்த்தா ஐயோ இது இப்படி பண்ணிருக்கலாமே. ஏன்னா எவ்ரி டைம் நான் ரொம்ப கிரிட்டிக்கலா, இன்னொன்னு அது அதை விட இன்னும் புது ஐடியாக்கள் பிறந்துருச்சு இப்ப. அதனால அதெல்லாம் ரொம்ப பழைய, என்ன இந்த ஷாட்லாம் இப்போ பண்ணி தான் எப்படி இந்த ஷாட் இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னு எல்லா ஐடியாஸும் இப்பதான் இருக்கு என்கிட்ட.
எனக்கும் இப்போ டப்பிங் பேசும்போது, "Oh, I did like this, okay, maybe would have told like that, maybe I could have dubbed like this." இப்போ அந்த கான்ஸ்டன்டா இந்த ஐடியாஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ அது வந்து
லவ்வர்லயும் அப்படி இருக்கா உங்களுக்கு?
யா.
அது வந்து ஏங்க LOVER வந்து இப்போ அட்லீஸ்ட் இவ்வளவு நாள் ஆயிருச்சு. ஷார்ட் எடுத்து முடிச்சுட்டு பேக்கப் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருப்போம் வண்டியில. ஆட்டா ஆட்டா அதை இப்படி இல்லை பண்ணிடணும். ஃபோன் பண்ணி நான் மன உளைச்சல் ஆனதோட விட மாட்டேன். டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி அதை சொல்லிடுவேன், தலைவர் ஏங்க ஏன் இப்படி அவரு
இல்லையா எனக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லுவாரு.
ஹீல் பி லைக் பரவாயில்ல நல்லாதான் இருக்கு ஐயா அப்படிம்பாரு. நான் என்னங்க நீங்க அப்படின்றோம், இது இப்படி பண்ணிதான் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரை நைட்டை தூங்க விடாம பண்றதுல அது ஒரு சந்தோஷம் இருக்கு.
உண்மையிலேயே மன உளைச்சல் அவருக்கு தான். அதுல ஒரு சந்தோஷம். சூப்பர்.
ஆமா,
சரி, இப்போ வந்து இப்போ LOVER அப்படின்னும் போது எல்லா படத்துக்கும் ஒரு டேக்அவே வந்து சொல்ல வருவாங்க. ஸோ LOVER அப்படின்னு ஒரு படம் மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருப்பீங்க படத்துல, நிறைய விஷயம் நாங்க பார்த்தும் தெரிஞ்சுக்க போறோம். ஒன் ஸ்ட்ராங் டேக்அவே அப்படின்னா என்ன சொல்ல வருவீங்க? ஸ்டார்டிங் ஃப்ரம் MANIKANDAN அண்ணா.
ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் இருக்குல்ல, அது வந்து இந்த படத்து மூலமா நடக்கும்னு நான் நம்புறேன். அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் தாட் ஆகுது, நம்ம அந்த கேரக்டரோட ரொம்ப ரிலேட் ஆயிருவோங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. படம் முடியும் போது ஒருவேளை நம்மள தான் சொல்றாங்களோ, ஒருவேளை நம்ம அப்படிதான் இருக்கோமோ, ஒருவேளை நம்ம பாஸ்ட்ல இப்படிதான் இருந்தோமோ, ஒருவேளை நம்ம மாறிப்போம், நல்ல வேளை நம்ம மாறிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அட்லீஸ்ட் ஒரு ஓரத்துலயாவது எட்டி பார்க்கும் அப்படிங்கிற. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் if I can deliver an experience to an audience, என்ன என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமா இல்லை நான் இந்த கதையின் மூலமா ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு கடத்த முடிஞ்சிருச்சுன்னா பெரிய வெற்றியா நினைக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு ஒரு டேக் அவே, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு டேக் அவே இருக்கும்ல?
As Manigaru rightly said, இந்த படத்தில் ஓட, I mean, we are not trying to convey some message or something, but this will be a proper self-reflection. Like, have I been this person? Like, when you, some things you don't even know that you've been that, but when you see, you will relate. You'll be like, "Oh, maybe I was like this. Oh, maybe I did that. Oh, what did I do? Was I right or was I wrong?" அது வந்து ஒரு ப்ராப்பரான செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். So I think that's very important also, because these things, I don't think everybody talks about it. Like, you don't sit and discuss how you were previously or what you are now. When you watch something, you'll feel relatable. Ipo Good Night, you saw the film. Oh, yeah, nobody sits and discusses about, "See, I have this snoring problem. What do you think?" Nobody says that. But when you see, you'll be like, "Hey, I relate." So I think this film is going to be like that.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.